வணக்கம் அன்பு தமிழுறவுகளே, இருக்கக்கூடிய இடம் Madurai arappalaiyam பக்கத்தில் உள்ள பிரிட்டா ஸ்கூலு. அங்கே இருக்க அருமை உறவுகளே, பாசத்துக்குரிய அந்த அக்கா Madurai கண்ணம்மா, எந்த ஒரு ஆதரவு இல்லை, கணவர் கிடையாது. பன்னெண்டு வருஷம் ஆச்சு மயம் விட்டு போய். ஆதரவு இல்லாமல் நின்ற கண்ணம்மாவை ஒரு வீடியோ பதிவிட்டிருந்தோம். உடனே தமிழ் உறவுகள் நிறைய ஆதரவு கொடுத்தான் கொடுத்தாங்க. அந்த அம்மா கேட்டுக்கிட்டது, எனக்கு ஒரு இட்லி கடை வச்சுதாங்கன்னு சொன்னாங்க. அதனால் இப்போ Madurai arappalaiyam பக்கத்தில் உள்ள பிரிட்டோ ஸ்கூல், ஆ பிரிட்டோ ஸ்கூலுக்கு பக்கத்தில் அவங்க கடை போட்டிருக்காங்க. தமிழ் உறவுகளே, இந்த வீடியோ பார்த்தவொடனே அதிகமாக ஷேர் பண்ணுங்கள். இந்த பகுதிக்கு யார் வந்தாலும் arappalaiyam பக்கத்தில் இந்த பிரிட்டோ ஸ்கூல் பக்கத்தில் கடை போட்டிருக்காங்க. தமிழ் உறவுகள் ஒவ்வொருத்தரும் வந்து இந்த கடையில் சாப்பிட்டீங்கன்னா அவங்களுக்கு வாழ்க்கைக்கு ஒரு பெரும் உதவியாக இருக்கும். இந்த கடையை திறந்து வைப்போம்னு சொன்னவுடனே வருகை தந்த சினிமா நடிகர் என்னுடைய அண்ணன் மூத்தவர், உண்மையிலேயே வந்து அன்புக்கு இலக்கணம் எங்கள் அண்ணன் தான், குட்டிப்புலி சரவணா சக்தி திரைப்பட நடிகர்.
வணக்கம். நல்ல ஆதரவு கொடுங்க அம்மாக்கு.
ஆ எல்லாரும் ஆதரவு கொடுங்க, இது பெரிய விஷயம். உதவி செஞ்ச தமிழ் உறவுக்கெல்லாம் நன்றி.
நீங்கெல்லாம் நீங்கெல்லாம் ஆதரவு கொடுக்குவீங்க நம்பிக்கையில தான் நாங்களும் உதவி பண்ணியிருக்கோம்.
ஆ ஆமாம்
அந்த உதவி வந்து அவங்களுக்கு உண்மையா போய் சேரணும்னு நினைச்சீங்கன்னா இந்த பக்கம் வரும்போது நீங்க வந்து சாப்பிட்டு போங்க, அது போதும். நன்றி.
ஆமாம் அருமை உறவுகளே, அந்த அம்மா இப்போ கொஞ்சம் மகிழ்ச்சியாக இருக்காங்க. இந்த பக்கம் வந்தீங்கன்னா arappalaiyam பக்கத்தில் உள்ள இந்த பிரிட்டா ஸ்கூல், அது பக்கத்தில் தான் அந்த கடை இருக்குது. வந்து இங்கே சாப்பிடுங்க. இந்த அம்மாவுக்கு பெரிய வாழ்க்கைக்கு ஒரு பயனாக இருக்கும். கண்டிப்பாக எத்தனையோ பெரிய பெரிய ஹோட்டல்லாம் திறந்து வச்சுருப்பாங்க. ஒரு திரைப்பட நடிகர் நம்ம கூப்பிட்டவுடனே இங்கே வந்தார். காரணம், அவரும் கிராமத்தில் பிறந்தவர், பழசை மறக்காதவர். நிறையா உதவி செஞ்ச தமிழ் உறவுக்கெல்லாம் நன்றி. அருமை உறவுகளை, இந்த வீடியோ பார்த்தவொடனே அதிகமாக ஷேர் பண்ணுங்கள். தமிழ் உறவுகளால் இந்த கடையை வச்சு கொடுத்தனால தான் கடைக்கு பேரே தமிழ் உறவுகள் இட்லி கடை. ஆமாம், அழ அருமையாக அழகாக சமைக்கிறாங்க. உண்மையிலேயே ஒரு தாய்க்குத்தான் இந்த ருசி தெரியும், சமையல் தெரியும்ன்ற இந்த அம்மா நல்லா பண்ணிக்கிட்டு இருக்காங்க. உண்மையிலேயே அருமையான இருக்குது, சாப்பிட்டு பார்த்தாச்சு. அருமை உறவுகளே, இந்த வீடியோ பார்த்தவொன்னே அதிகமாக ஷேர் பண்ணுங்க. உதவி செஞ்ச அனைத்து தமிழர்களுக்கும் கோடான கோடி நன்றியை தெரிவித்துக் கொண்டு வருகை தந்த திரைப்பட நடிகர் அண்ணன் குட்டிப்புலி சரவணன் சக்தி அவங்களுக்கும், மாமா சாமிக்கண்ணு மற்றும் விக்னேஷ் எல்லாத்துக்கும் கண்ணம்மா அவங்க சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
விக்னேஷ் வந்து அது கொண்டாடு.
நன்றி தமிழ் உறவுகளே, வணக்கம்.